3 மாடு வாங்கணும் வந்தோம், 3 வாங்கிட்டோம்.
இதுக்கு முன்னாடி வாங்குனீங்களா?
வாங்கியிருக்கோம்.
அந்த மாடுகள்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. பாலும் சொன்ன பால் வந்துருக்குது, பரவாயில்ல.
ஆஃபர் பிரைஸ்ல இந்த கண்ணு மாடு நம்ம கொடுக்க போறோம். ஒரு 8 8 16 கறக்கூடிய மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை 67. இருக்கிறத உள்ளபடியே சொல்றதுனால தான் மக்கள் என்று நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த இரண்டாம் ஈத்து கடமளப்பு சுழி சுத்தமான மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 73.
இவரு பப்ளிக்கா பேசுறாரு. விலை எதா இருந்தாலும் இவ்வளோதான் அனுசரிச்சு இருக்குது, இவ்வளோதான் விலை சொல்றதெல்லாம் நம்ம அனுசரிச்சு கொடுக்குறாரு.
ரெண்டோட கறவை 8 8 16 படி வரும். நல்ல பிரீட் மாடு, ஜெர்சியில கிராஸ் டைப் ஆயிருக்குது. மாடு நல்லா நடக்குதா, நாலு காலு பாருங்க, காது பாருங்க, கண்ணு பாருங்க, கண்ணு தெரியுதான்னு பாருங்க, வால் தோரணை எப்படி இருக்குன்னு பாருங்க, தண்ணி தீனி நல்லா இருக்குதான்னு பாருங்க, எல்லாம் செக் பண்ணி பார்த்து கண்ணு போட்டதுக்கு அப்புறம் இவ்வளவு குணமா ஒரு கிரு இருக்குமாங்கிறது இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கவுரு கிவுரு யாரும் எதுவும் பிடிக்கல. ரெண்டு பேர் நான் இங்க தான் நிக்கிறேன், ஆள் அங்கதான் இருக்கிறான். கண்ணு போட்டிருக்குது, எவ்வளவு குணமா இருக்குது.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு
சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம வந்து வாரந்தோறும் மாடுகள் விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்படி கிராமத்துல இருந்து இந்த வாரம் நம்ம பண்ணையில 22 மாடுகள் இருக்கு. 4 கறவை மாடுகள், 18 சினை மாடுகள். 65,000 முதல் 1,10,000 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. நாம வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் இண்டிவிஜுவலா அதோட ஸ்பெசிபிகேஷன், அதாவது அதோட இத்தனாவது ஈத்து இத்தனாவது விஷயங்கள்ன்றத வெளிப்படையா நம்ம வந்து அதோட விலையும் விவரமா நம்ம சொல்லிடுவோம். இந்த விலைக்கு இதுதான், இந்த மாடு தான் நம்ம வந்து சேல் பண்றோம். வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு நேரடியா வாங்க, திருப்தியா வாங்கிட்டு போங்கன்றதை நம்ம நேரடியா விற்பனை பண்ணிடுறோம். சில பேர் என்ன பண்றாங்கன்னா 80,000 டு என்கிட்ட 1.5 லட்சத்துல இருக்குது, 90,000 டு என்கிட்ட 1.5 லட்சத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு 80,000 இருக்க மதிப்பு வந்து 1 லட்சம்ன்றாங்களா, 1 லட்சம் மதிப்பு வரல. அதனாலதான் நம்ம பண்ணையில வந்து யாருக்கும் வந்து தூரத்துல இருந்து வந்து சங்கடப்படக்கூடாது. நம்ம பண்ணையில இருக்க மாட்டுக்கு இதுதான் ரேட்டுன்னு நம்ம ஆணித்தனமா அடிச்சு சொல்லிடுறோம். அதே மாதிரி நம்ம பண்ணையில வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நம்ம விற்பனை பதிவு இப்ப கொடுத்துட்டு வரோம். பண்ணையில வந்து நாம வந்து உத்தரவாதம் கொடுத்து கொடுக்குறோம். 4 காம்புகளுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், தண்ணி தீனிக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், குணமனத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். மேற்படி மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த நோவு நொடி இல்லைங்கிறது கேரண்டி கொடுத்துடுறோம்.
இவ்வளவு
பால் வந்து பாத்தீங்கன்னா 15 லிட்டர் சொல்றோமா, 15 லிட்டர் வரைக்கும் கேரண்டி கொடுக்குறோம். நாம வந்து துல்லியமா கணிக்க முடியாது. 15 லிட்டர் கேரண்டி சொல்லி 1 லிட்டர் சேர்ந்து வந்தாலும் சந்தோஷம் தான், 1 லிட்டர் 2 லிட்டர் குறைஞ்சு வந்தாலும் சந்தோஷம் தான். ஆனா வந்து ரொம்ப குறைஞ்சிச்சுன்னா 100% நம்ம மாத்தி கொடுத்துடுறோம். மாத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னி வரைக்கும் ஒரு 2-3 பேர் கம்ப்ளைண்ட் வந்தாங்க, நம்மள நம்பி வாங்கினாங்க. நம்மள நம்பி வாங்கினதுனால நம்ம திருப்பி மாத்தி கொடுத்தோம், சொல்லு மாறாம மாத்தி கொடுத்தோம். கேரண்டியோட கொடுக்குறோம், தெளிவான முறையில கொடுக்குறோம். நம்ம பண்ணைக்கு வாங்க, மாடுகள் மேய்தா தண்ணி குடிக்குதா தெளிவா செக் பண்ணுங்க. உங்களுக்கு அதையும் மீறி நான் கொடுக்குற வாக்குறுதியில வந்து நம்பிக்கை இல்லை, வாய் வார்த்தையில சொல்லி மாடுகளை வித்துட்டு போயிடுவோம் அப்படின்னா நம்ம ஃபார்ம் தீரன் கேட்டில் ஃபார்ம்னு நம்ம ஃபார்மோட நேம் போட்டு இந்தந்த கேரண்டிகள் கொடுக்கப்பட்டதுன்னு நம்ம தெளிவா நம்ம வந்து அதை அச்சிடப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். டைரக்டா நம்ம ஃபார்முக்கு வாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விற்பனை இருக்கும். 25 மாடுகளுக்கு கிட்ட இருக்கும். 35 40 பொய் சொல்ல மாட்டேன். நீங்க பாருங்க, நீ லைவ் போட்டிருப்போம். 23 மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்கு. அத்தனையுமே நம்ம லைவ் போட்டு காமிச்சிருக்கோம். நேரடியாக விசிட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். அதாவது ஹோல்ஸ்டீன் ரகத்தை சேர்ந்த மாடு, கிராஸ் டைப்பு, ஹோல்ஸ்டீன்லேயே கிராஸ் ஆன மாடு. நேரம் 12 12 ஒரு 24 லிட்டர் கறவை வரும். தண்ணி தீனிக்கு தொந்தரவு கிடையாது, குணமனத்துல தொந்தரவு கிடையாது, காட்டு வழி மேய்ச்சலுக்கும் தொந்தரவு கிடையாது. இவ்வளவு பெரிய உருவம் அப்படின்னு நம்ம பயந்து தேவை, நல்லா மேயக்கூடிய மாடு.
நம்ம சொல்றதோட நீங்க கண் கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் கிடையாது. இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மெதிக்காலான இடம். இந்த மெதிக்காலான இடத்துல வாய் சில மாடு வாய் வைக்கிறதே பெரிய விஷயம். இருந்தாலும் இந்த மாடு வாய் வச்சு கரண்டுது. அதுலேயே வந்து இந்த மாட்டோட மேய்ச்சல் திறனை வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்குது, எந்த குறையும் இல்லை. நல்ல மடி செட்டு. இந்த ஒரே மாடு தாராளமா சொல்றேன் குடும்பத்தை காப்பாத்தும். அதே மாதிரி உருவத்திலையும் சொல்ற மாடு வந்து சாதாரண மாடு இல்லை, சின்ன மாடு கிடையாது, ஹெவி சைஸான மாடு. 12 12 கறவையை கண்ணை மூடிட்டு அளந்துக்கலாம். அப்படியே சுழி சுத்தம் மாடு, அப்படியே ஜைஜாண்டிக்ல ஹெவி சைஸ்ல பெருங்குட்டு மாடா இருக்குது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து 1 லட்சத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கம்மி, 99,000 நம்ம கேட்கிறோம். பெருங்குட்டு மாடு வாங்கினா சில பல விஷயங்கள்லாம் நோட் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மாட்டுல எல்லா விஷயமும் தெளிவா இருக்குது. வெயிலுக்கு ஏரியாவுக்கும் செட் ஆகும், மழை பெய்யற ஏரியாவுக்கும் செட் ஆகும், நார்மலா இருக்க ஏரியாவுக்கும் செட் ஆகும். நல்ல மடிச்சிட்டு இன்னும் ஒரு வாரத்துல கண்ணு இறங்கிரும். பண்ணைக்கெல்லாம் மெயினா இந்த மாதிரிலாம் பார்த்தா பண்ணக்காரங்க பார்த்தா விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு மெயினான மாடு. கிர்ருலயே ஹெவி சைஸான மாடு. ஜஸ்ட் now நம்ம பண்ணையில இப்பதான் ஃப்ரெஷ்ஷா கண்ணு போட்டிருக்குது. இது வந்து மடி கட்டிலாம் காமிக்கூடாது. கிர்ரு மடி எடுக்குமா மடி எடுக்குமான்னு எல்லாம் கேட்டுருக்குறாங்க. பொதுவாகவே கிர்ரு ஒரிஜினலா மடி எடுத்தா எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்களே கண் கூட பாருங்க. 23 லிட்டர் கறவை கறந்த கிர்ரு இது. ஹெவி சைஸான கிர்ரு. தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும், சுழி சுத்தமா இருக்கும். பல்லு அரைக்கடை ரெண்டா நீத்துக்கு காலக்கண்ணு பாருங்க. இன்னும் கண்ணின்னு ஈரங்காயில புல் கொடி பாருங்க, இன்னும் எந்த அளவுக்கு ஈரங்காயாம இருக்குது. சுழி சுத்தமா இருக்குது, நல்ல முகலட்சணம். மெயினா கிர்ருல சில பேர் பாக்குறது என்னன்னா, எப்பா ஃபேட்டஸ் ஃபோர் எல்லா ஊருக்கும் தாங்கும், ஆனா உதைக்குமே அப்படின்னு தான் பொதுவா பயப்படுறதுக்கான விஷயம். ஆனா அந்த கிர்ருக்கு வந்து நம்ம இன்னைக்கு வந்து மெயினா உங்களுக்கு குணத்தை காமிக்கிறேன். கண்ணு போட்டதுக்கு சென மாட்டில் நம்ம ஆல்ரெடி குணத்தை காமிச்சு பார்த்துருப்போம். இது வரைக்கும் கண்ணு மாட்டில் நம்ம காமிச்சது இல்ல. கண்ணு மாட்டில் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கண்ணு போட்டதுக்கு அப்புறம் இவ்வளவு குணமா ஒரு கிர்ரு இருக்குமாங்கிறத இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்னும் செய்யாது. பாருங்க பாருங்க, இன்னும் வீடியோ கட் பண்ணி காமிக்கல. இந்த காம்பில் மட்டும் முன் காம்படி பால் அடிக்காத, தடை மட்டும் காட்டு, பால் வேஸ்ட் பண்ணாத சீம்பால. பாருங்க, இந்த அளவுக்கு குணம் கிர்ரு. இந்த அளவுக்கு குணம் எங்க எந்த கிர்ரு எங்க இருக்குதோ நீங்க காட்டுங்க. பாருங்க, கிரு காம்பு இப்படிதான் இருக்கும்.
இரு காம்பு இப்படிதான் இருக்குமா?
மாயெல்லாம் இங்க பாருங்க, கவுரு கிவுரு யாரும் எதுவும் பிடிக்கல. ரெண்டு பேர் நான் இங்க தான் நிக்கிறேன், ஆள் அங்கதான் இருக்கிறான். கண்ணு போட்டிருக்குது, எவ்வளவு குணமா இருக்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. நல்ல குணமான மாடு, தைரியமா வாங்கலாம்.
தைரியமா வாங்கலாம் இந்த மாட்டை.
100% பால் கேரண்டியோட வாங்கலாம், யாரு வேணாலும் வாங்கலாம். அதே மாதிரி இந்த மாடு காட்டு மேய்ச்சலுக்கு பட்டையை கிளப்பும். பண்ணைக்குள்ள இருந்த மாடு இல்ல, காட்டு மேய்ச்சல்ல யார் வேணாலும் வளர்த்திக்கலாம். அதே மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து பால் கறந்தீங்கன்னா மடி வந்து மேலே ஏறிக்கும். இது ஃபுல்லா நொரமடிங்கிற மாடு தான், அப்படியே மடி நிற்கும். பால் குழந்தை மாதிரி எப்படி வேணாலும் கை வைக்க முன்னாடி கை வச்சு காட்டுறா, எந்த குறைபாடும் இல்லை. 23 லிட்டர் கறவை வரக்கூடிய இந்த கிருக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 93,000 கேட்கிறோம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க டைரக்டா ஃபார்முக்கு வாங்க. கிருக்கு பாலை கறந்து கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். சீம்பால் மட்டும் குறைஞ்சது ஒரு 15 லிட்டர் வரும் இந்த மாடு. சென்னைக்கு, வேலூருக்கு, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை இந்த மாதிரி வெயில் இருக்க இடத்துக்குலாம் இந்த மாடு பட்டையை கலப்போம். அதே மாதிரி இவ்வளவு பெரிய கொம்பு இருக்குன்னு பயந்துக்க வேணாம், குழந்தை மாதிரி குணம். இந்த கிர் மாடு பொறுத்த வரைக்கும் நான் எந்த விதத்துலயும் உங்களுக்கு பொய் சொல்ல, லைவ் டெமோ தான் என்னை பொறுத்த வரைக்கும். சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும், பொருள் அந்த மாதிரி இருக்கும். எப்படி மேயுது பாத்துக்கோங்க. காட்டிலே இருந்து மேய்ஞ்ச மாடு 23 லிட்டர் 101% கேரண்டி. நான் இதே தான் கேட்டேன், காட்டுக்கார்ட்ட மாடு வாங்கும்போது 23 லிட்டர் கறக்குமான்ட்டு. பால் நோட்டு தூக்கி போட்டான். இந்த தம்பி என்கிட்ட இருந்தது ஒரே மாடு தான், என்னால பாத்துக்க முடியல, என் பசங்களாம் வெளிநாட்டுல இருக்காங்க, மாடு பாத்துக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் விற்கிறேன். இந்த பால் நோட்டு பாத்துக்கோப்பான்னு பால் நோட்டு தூக்கி போட்டாங்க. காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடு, சும்மா ஒளி முறையெல்லாம் கிடையாது. எப்படி மேயுது பாத்தீங்களா?
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி மாடு. அதுக்கு நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம், மத்தவங்க சொல்ற மாதிரி. ரெண்டும் ஒரே டைப்பு, ஒரே டைப்பு, ரெண்டுமே ஜெர்சி மாடு தான்.
பார்க்க ஒரே மாதிரி இருக்குதா?
என்ன சொல்லிருக்காங்க, இது அச்சப் கிடையாதுங்க, அச்சப் மாடுலாம் வேறங்க.
இல்லையோ கருப்பு இல்லைன்னா ஹெச்எப்னு சொல்லுவாங்களா?
இது ரெண்டுமே ஜெர்சி மாடு தான். செம்புத்து வெள்ளையில இருக்குது, சுழி சுத்தமா இருக்குது. ரெண்டு மாடு தண்ணி திணி நல்லா இருக்குது. கண்ணு போடுறதுக்கு 10 நாள் டைம் எடுக்கும். ரெண்டு மாட்டுக்கு பல்லு அரைக்கடை, ரெண்டு மாடு சுழி சுத்தமா இருக்குது. காம்பு இடைவெளி நல்லா இருக்கும், பால் தரை நல்லா இருக்கும். ரெண்டுமே காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான். மேய்ச்சலுக்கு விடுறோம் பாருங்க, ரெண்டுமே நல்ல மேய்ச்சல் இருந்த மாடு.
மேய்மா
சூப்பரா தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். குணத்தில் நல்லா இருக்கும், கறவைக்கு நல்லா இருக்கும், எந்த தொந்தரவும் கிடையாது. ரெண்டு மேயறதுக்கு குறையே இல்லாத மாடு. எப்படி மேயுது பாருங்க.
மேய்ச்சலுக்கு
ரெண்டோட கறவை 8 8 16 படி வரும். நல்ல பிரீட் மாடு, ஜெர்சியில கிராஸ் டைப்பா இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லா செட் ஆகும்.
தமிழ்நாடு ஃபுல்லா செட் ஆகும். செம்புத்து வெள்ளை. இந்த மாட்டோட விற்பனை விலை 73. இந்த மாட்டோட விற்பனை விலை 73. ரெண்டுக்கும் ஒரே டீட்டெயில் தான், ஒரே கறவை தான், ஒரே காம்பு கட்டு தான், ஒரே ரேட்டு தான். ரெண்டு ஜெர்சி கலர் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
பால் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குமா?
நல்ல மடி செட்டு, தெளிவான 8 8 16 படி பீஸும் ரெண்டு மாடும்.
எவ்வளோ சொல்றீங்க பால்? ம்
அதுல ஒண்ணு குறைஞ்சாலும் நம்ம கம்பெனி சைடுல நம்ம 5 கேரண்டி கொடுத்துட்றோம். எந்த பண்ணையிலையும் மாடு வந்து விற்க செய்வாங்களே தவிர, நான் ஒரு வியாபாரிங்க வாங்கிட்டு வந்து விற்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுல லாபம் அடைவாங்க. நாம லாபம் எப்படி அடையிறோமோ நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போற ஒருத்தர் நஷ்டம் அடையக்கூடாதுங்கிறத நம்மளோட மெயினான நோக்கம். ஏனுங்கிற கூப்பிடுங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலை 73 73. முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுத்துடலாம்.
வாங்கினா போதும்.
தாராளமா தோட்டம் வச்சுக்கிறோம், ரெண்டையும் வாங்கிக்கலாம். நல்லா மேயும், எந்த குறையும் இல்லை.
காடையம்பட்டி தாலுக்கா, ஜாலிக்குட்டை கிராமம்.
சேலம் மாவட்டம். அண்ணாச்சி, இது எத்தனாவது டைம் மாடு வாங்க வாரீங்க?
இது 5 டைம் வந்துருங்க.
இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
3 மாடு வாங்கணும் வந்தோம், 3 வாங்கிட்டோம்.
இதுக்கு முன்னாடி வாங்குனீங்களா?
ஆ வாங்கியிருக்கோம், வாங்கி நல்லா இருக்கு.
அந்த மாடுகள்லாம் எப்படி இருக்குது?
பாலும் சொன்ன பால் வந்துருக்குது, பரவாயில்ல.
20 லிட்டர் 25 லிட்டர் சொல்றாங்க, 15ன்னு சொல்றாங்க.
ஆ வருது, இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த கறவை இருக்குதுங்களா? எந்த மாடுலாம் அண்ணாச்சி?
இந்த மாடு ஒன்று.
இது செவலை.
ஆமாம் ஆமாம், செவலை.
ஓகே, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
இந்த மாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. 15 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ தான் வாங்கியிருக்கோம். இப்போ வாங்கி போய் நம்ம இடத்துல பார்த்தா தான் தெரியும் எப்படின்னு.
உங்கள் ஏரியா கொஞ்சம் வெயில் உண்டா?
ஆமாம், வெயில் தான், ஃபுல்லாக வெயில்.
வெயில் ஏரியா.
இந்த மாதிரி கிளைமேட் இல்லை, அது ஃபுல்லாக வெயில்.
கருப்பு மாடு.
ஆமாம், கருப்பு.
இது ஹெச்எஃப்.
ஆ சரி, அதுவும் 15 தான் சொல்லியிருக்கிறாரு.
விலை எவ்வளோ சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
அது 74.
74க்கு முடிஞ்சுதுல.
ஆ
ஏன் இதை ஏன் ஸ்பெஷல் வாங்கிருக்கீங்க? பெரிய மாடா சைஸ் எப்படி
ஆமாம், பெரிய மாடு. நம்ம இடத்துல ஒரு கெத்தாக இருக்கட்டுமே அப்படின்னு மாதிரி நம்ம பண்ணையில்.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களோ இப்போ?
ஆமாம், பண்ணதான் இருக்குது.
எவ்வளோ நாளாக பண்ண வச்சு நடத்துறீங்க
இருக்க ஒரு 10 வருஷமாக இருக்குது.
மாட்டு பண்ணை? இப்போ எப்படி என்னாச்சு, சக்ஸஸாக போகுது?
நல்லா இருக்குது. பால் ரேட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பால் ரேட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
தீவன செலவு குறைக்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், என்ன பண்ணால் நம்ம காட்டிலே தீவன உற்பத்தி தான்.
தீவனம் போட்டிருக்கீங்க, எது போட்டால் நல்லா? இப்போ
மக்காசோளம் இருக்குது, மக்காசோள தட்டு, தீவன தட்டு.
ஹரி மாட்டி வியாபாரி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க?
நம்ம யூடியூப்பை வச்சு தான்.
எப்படி கைராசியான வியாபாரி தானா?
ஆ பரவாயில்ல.
நீ எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க, ஏன் பண்ணி வந்தது?
அதெல்லாம் இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. அவர் எப்படி பண்ணி கொடுக்குறாரோ வியாபாரம் அதை பொறுத்து தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு.
மடி எப்படி இருக்கு?
மடி நல்ல மடி எடுத்திருக்குது. இன்னும் மாடு ஒன்றும் மடி எடுத்துதான் கண்ணு இருக்கும். நேரம் 10 10 கறவை வரும்.
இந்த மடிக்கு 25 லிட்டர் சொல்லுவாங்கல்ல?
25லாம் எப்படிங்க கறக்கும்? நாம சொல்றது நேரம் 10 10 சொல்றோம். அதுலயும் 1 லிட்டர் குறைச்சுதான் கறக்குமே தவிர எந்த வியாபாரி சொல்லி சேர்ந்து கறந்துருக்குது. 100ல ஒரு மாடு கறக்கும், எல்லா மாடும் கறக்காது.
இல்ல மடியை பார்த்து சிலர் வாங்குதாங்களா இருக்குமோன்னு?
மடியை பார்த்து வாங்கலாம். அதாவது சில பல மடியிலே பல வெரைட்டி இருக்குது. அதுல இந்த மடி வாங்கணும் அந்த மடி வாங்கணும் கணக்கு இருக்குது. அதாவது 20 லிட்டர் சொல்றோம், ஒரு 17 லிட்டருக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துருவோம். நல்ல காம்பு இடைவெளி, எந்த குறையும் இல்லை, தெளிவான மாடு, நல்ல எலும்பு கணம், பெருங்குத்து மாடு, ஜெர்சி கிராஸு, மடி ஃபுல்லா நரம்பு,
என்ன ரகம்? ரகம்? ஓய், இந்த பால் நரம்புனா இதெல்லாம்
மடி ஃபுல்லா நரம்பு ஓட்டம் பாருங்க. நல்ல பால் நரம்பு, குணத்துக்கெல்லாம் தங்கமான மாடு,
குணத்துக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி? லைட்டாக கையில் விட்டு இது பண்ணி பார்ப்போம். என்ன குணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. ஏய், ஒரு தொந்தரவு இல்லைண்ணே.
ஒரு தொந்தரவும் பண்ணாது. நம்ம குணம் நல்லா இருக்கணும்னா நல்லா இருக்கணும்னாச்சு, உதைக்குன்னா உதைக்குன்னு சொல்லிடுவோம். நம்மளோட பழக்க வழக்கம் அதுதான். இருக்கிறத உள்ளபடியே சொல்றதுனால தான் மக்கள் என்று நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த இரண்டாம் ஈத்து கடமுளப்பு சுழி சுத்தமான மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 73. அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். இதே மாடு 25 கறக்குன்னு சொல்லுவாங்க, 23 கறக்குன்னு சொல்லி 1 லட்சம் கொடுங்க, 1.5 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் ஏமாந்து ஏமாந்து நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க. உன் உள்ள கறவை சொல்லி கொடுக்குறேன், அதுக்கேற்ற பராமரிப்பு சொல்லி தரேன், அது மாதிரி பராமரிக்கும் கண்டிப்பா மாடு சக்சஸ் கொடுக்கும். ஆல் பிளாக்லேயே வந்து ஜெர்சியோட கலப்படமான மாடு. அதாவது ஆல் பிளாக்குங்கிறது வந்து ஒரு HF டைப்பான மாடு. அது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சியோட கலப்பினமானதுனால மாடு வந்து ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், தண்ணி தீனி நல்லா இருக்கும். மெயினா இது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் நீத்து மாடு. மூன்றாம் நீத்துல தான் ஒரு மாட்டோட முழு கறவை திறன் வந்து வெளிப்படும். அதனால இந்த மாடு வந்து ஒரு 8 8 16 பஞ்சம் வராது. ரேட்டு ரொம்ப மீடியமான ரேட்டு தான், 65,000 சொல்ல போறோம். அதே முன்பின் அனுசரிப்பு உண்டு. நல்ல காட்டு வழியில மேய்ஞ்ச மாடு, தெளிவான மாடு, ஃபேட்டஸ்னஃப்க்கு பஞ்சம் இல்லாத மாடு, தெளிவான நல்ல கிராஸ் டைப்பான மாடு, நல்ல முகவாட்டம், எந்த குறையும் இல்லை. எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும், வெயிலுக்கும் தாங்கும், நல்ல கறக்கும். காம்பு இடைவெளி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு, ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆல் பிளாக் கிராஸ் ஹோல்ஸ்டீன் ரகத்தை சேர்ந்தது தான் ஆல் பிளாக்னு வாங்க. அது வந்து ஜெர்சியோட மிக்சிங் ஆனதுனால நல்ல பால் நல்லா இருக்கும், கறவை நல்லா இருக்கும், ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். நம்ம எதிர்பார்த்தது ஒரு 10 10 வரைக்குமே கறவை இந்த மாட்டுல கிடைக்குங்க. ஆனா நாம சொல்லக்கூடிய கறவை ஒரு 8 8 16 கேரண்டியா சொல்லிடலாம். கடைசியான விலை 65,000 சொல்றோம். அதை முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துருவோம். பாத்தீங்கன்னா ஒரு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு கிடையாது. அதே மாதிரி இது வந்து மோட்டி டைப்னு ஜெர்சின்னு யாரும் நினைச்சுக்க வேணாம். இது வந்து ஒரு சிந்தி கூட்டுல கலப்பணமான மாடு. அதனால இது எல்லா ஒரு வெயிலுக்குமே தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கும். சுழி சுத்தமா இருக்கும், பல்லு அறக்கடை. ஒரு 8 7 15 கறவைக்கு பஞ்சமே இருக்காது. தண்ணி தீனி குறை இல்லாத மாடு, சுழி சுத்தமான மாடு, குணமானத்துல தங்கமான மாடு. தண்ணி தீனி வச்சீங்கன்னா ஒரு செகண்ட் தான் இது வச்சாலும் சரி, ஒரு செகண்ட்ல சாப்பிட்டுரும், ஒரு செகண்ட்ல தண்ணி குடிச்சிரும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போறதுக்கு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் டைம் இருக்கும்.
மேட்ச் இருந்தா
காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு, ஒரு சாதாரணமான விவசாயிட்டு இருந்த மாடு தான். 8 7 15 கறக்கிற இந்த அழகிய மொட்டை மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 67,000 கேட்கிறோம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, நல்ல மேய்துண்ணே.
மேய்ச்சல் இருந்த மாடு தான்.
இந்த மொட்டை மாடுனா வெயில் தாங்காதும்பாங்களா?
அதனால அதாவது மொட்டைனா வந்து மொட்டையில ஜெர்சி இருக்குது, சிந்துக்கு கலப்பின மாடு இருக்குது. அந்த மாதிரி மொட்டையில பல வகையறா இருக்கு. அது வந்து தெரிஞ்சவங்களுக்கு தான் பல தெரியும். தெரியாதவங்களுக்குலாம் மொட்டை என்ன மொட்டை மாடுனா மொத்தத்துல வெயில் தாங்காதுன்னு நினைச்சுக்க வேணாம். 17 லிட்டரு கறவை கரைச்சுன்னு காட்டுக்காரன் சொன்னா அதெல்லாம் பொய். 8 7 15 கறக்கும். நல்ல மடியில் சுருக்கம் பாருங்க.
ம். கண்ணு இணைக்கு எவ்வளோ நாள் இருக்கும்?
10 நாள் டைம் பிடிக்கும். எப்பயுமே ஒரு சென மாடு வந்து நம்ம இடத்துல 10 நாள் நின்று கண்ணு நின்னா மட்டும்தான் அந்த மாடு நம்ம இடத்துக்கு தீனி தண்ணி தோதாய் கண்ணு போடும். மடி இவ்வளவு பெருசு இருக்குதுன்னு நம்ம ஆன்னு வாங்கிட்டு போனோம்னா அது வந்து ஃபெயிலியர் ஆயிரும் மாடு. இன்னைக்கு மாடுகள்லாம் நல்லா லைவா மேய்ச்சியை கூட காமிக்கிற எல்லா மாட்டையும் பாத்திரலாம், மேய் தானே பாத்துருவோம்.
இது
தாராளமா ஒரு பொம்பளை வாங்கினா குடும்பத்துக்கு காப்பத்து. பணமும் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய பணம் கிடையாது. 67,000 முன்ன பின்ன அதையும் அனுசரிச்சு கொடுப்போம். நம்ம பண்ணையில தான் இதான் ரேட்டுன்னு நம்ம சொல்லி வீடியோ போடுறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தாலுக்கா காரப்பட்டு. யூடியூப்ல பார்த்து ஏதோ மாடு நல்லா கொடுக்குறாரு, சரி மாடு நல்லா எடுப்பா இருக்குது போகலாம், நாமளும் ஒரு பிடிச்சிட்டு வரலான்னு வந்தோம். இப்போ ஒரு 6 மாசமாக அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். மாட்டுகளை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, போய் அவர்கிட்ட ஒரு மாடு பிடிச்சிட்டு வரலான்னு ஒரு ஆசையாகவும் வந்தோம். ஏதோ அவர் கையால் வாங்கினா கைராசியாக நமக்கு ஒரு மாட்டான மாடு சேரும். அது பால் கம்மியாக கறக்கு, பால் கொஞ்சம் சேர்த்து கறக்கிறதுக்காக இங்கே வந்து வாங்குறோம். நம்பிக்கை இல்லாமல் அவ்வளோ தொலைவு வர முடியுமா? நாங்கள்
கண்டிப்பா. யாரெல்லாம் வந்தீங்க மாடு பிடிக்க?
ஒரே ஆளு தான். 77 1.
கடைசியில் முடிஞ்ச விலை 71. ஏன் செவல கலர் மாடு வாங்கிட்டு போறீங்க?
நம்ம ராசிக்கே நம்ம குடும்பத்துக்கு அதுதான் ஏற்றது. ஏற்கனவே அந்த மாதிரி கொஞ்சம் கருப்பு கலந்து வாங்கி ஒரு 50 ரூபா விட்டு இது வந்து கருப்பு கலர் நமக்கு ஏறவில்லை.
நஷ்டம் ஆயிட்டு உங்களுக்கு ஒத்துக்கிடல.
அதனால இப்போ செவலை தான் வேணும்ட்டு பார்த்து வாங்கினுக்கிறேன்.
மற்றவங்களும் இவர்கிட்ட நம்பி வாங்கலாமா? எப்படி இருக்கு?
வாங்கலாம் வாங்கலாம், அனுசரிப்பு இருக்குது அவர்கிட்ட.
மாடுகள் நிறைய இருக்குதா?
எல்லாரை விட வந்து நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்ற ஒரு அனுசரிப்பு இருக்குது. இவர் பப்ளிக்காக பேசுகிறாரு, வேலை எதா இருந்தாலும் இவ்வளோதான் அனுசரிச்சு இருக்குது, இவ்வளோதான் விலை சொல்கிறதெல்லாம் நம்ம அனுசரித்து கொடுக்குறாரு. இவர் சொல்கிறாரு இன்னைக்கு இது 15 லிட்டர் தான் வருன்றாரு.
ஓ.
மடி விலை பார்த்தாலும் 25 வருது 30 வருதுன்றாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய மடியாக இருந்தாலும் இந்த மாட்டுக்கு இவ்வளோதான் பாலுன்றாரு.
அந்த மாடி குணத்துக்கு எப்படி இருந்துச்சு? குணத்துக்கெல்லாம் எட்டும் உதைக்கும் அப்படி இப்படிங்காங்கல்ல.
குணத்துங்களை ஒன்றும் தொந்தரவு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சூப்பரா இருக்கு.
வேறு இப்போ கூட கை வச்சு கேட்டேன்,
பச்சை பிள்ளையா நிக்குதா? ஓ, நல்ல குணம்னா.
எல்லாம் செக்கப் பண்ணியாச்சு, துளி சாந்தலுக்குது.
ஹச்எஃப்ல நல்ல கிராஸ் டைப்ல நல்ல குவாலிட்டியில மாடு காலக்கண்ணு ஈனி இருக்காங்க. கண்ணு ஈனி கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 நாட்கள் ஆகுது. தற்போதைய கறவை வந்து ஒரு 15 லிட்டர் கரெக்டே கறவை வருது. குணமணத்துல நல்லா இருக்கு, சுழி சுத்தமா இருக்குது, பல்ல அறக்கடை ரெண்டாணித்து கண்ணு ஈனி இருக்கு. இந்த மாட்டுக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறோம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். 18 லிட்டருக்கு நம்ம கேரண்டி கொடுத்தே கொடுத்தலாம். யாரு வேணாலும் நம்ம பண்ணையில இந்த மாட்டை கறவை பீசி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ், அதாவது நம்ம வாங்கின விலைக்கே நம்ம கொடுக்குற கணக்கு தாங்க. 73,000 சொல்றோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். தெளிவான மாடு, ஹச்எஃப்ல கிராஸ் மாடு, காலக்கண்ணி இருக்கு. அதே மாதிரி இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும். வெயிலுக்கும் நல்லா இருக்கும், குணத்துலயும் நல்லா இருக்கும். காட்டு மேய்ச்சல் வழியில வந்த மாடு, நல்ல கலர் பேட்ச்ல தெளிவான கிராஸ் டைப் மாடு. நம்ம கேட்கக்கூடிய விலை 73. வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பெஸ்டான கிராஸ் டைப்பான மாடு. அதே மாதிரி சிவாஜி ஹெச்எஃப் கிடையாதுங்க, இது சொல்லுவாங்க.
சிவாஜி கச்சப்பா ஆப்புன்னு அப்படிதானே சொல்றாங்க.
இது ரெட்டின் ஜெர்சிங்க. ரெட்டின் ஜெர்சியில வெள்ளை கலர் மிக்சிங் ஆயிருக்குது. நேரம் 10 10 கறக்கும். ஆனா கறவைக்கு மாத்தம் இல்ல, கண்ணு போறதுக்கு 15 நாள் டைம் இருக்குது. ஆனா ஜெர்சி டைப்லயே இது கொஞ்சம் ரேரான கலர் தான். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க கூட புடிச்சுக்கலாம், எந்த தொந்தரவும் கிடையாது. குணத்துக்குலாம் தங்க மாட்டு இருக்கும்.
மாடு அதே மாதிரி இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 87,000 சொல்றோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். மாடு மேய்தான் செக் பண்ணுங்க, தண்ணி குடிக்குதான் செக் பண்ணுங்க, மாடு நல்லா நடக்குதா, நாலு காலு பாருங்க, காது பாருங்க, கண்ணு பாருங்க, கண்ணு தெரியுதான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கணும் என்னாச்சு. சில மாட்டுகளுக்கு கண்ணு தெரியாது, வித்துருவாங்க.
ம்.
வால் தோரணை எப்படி இருக்குன்னு பாருங்க, தண்ணி தண்ணி நல்லா இருக்குதான்னு பாருங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் வந்து உங்களுக்கு சக்சஸா இருந்தா மட்டும் கிரீன் சிக்னல் கொடுத்து நீங்க பாட்டுக்கு ஒரு ரேட்டு பேசி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் வந்தவங்களுக்கு நம்ம என்னைக்குமே மாடு கொடுக்காம அனுப்ப மாட்டோம்.
கண்ணு போடைக்கு எவ்வளோ நாள் ஆகணும்?
இன்னும் 15 நாள் டைம் இருக்குது அண்ணாச்சி. இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி எல்லாம் விற்க தேவையில்ல.
ம்.
ஒரு நம்ம இடத்துக்கு போய் 10 நாள் நின்றுச்சுன்னா தான் ஆளுங்களோட எல்லாத்தோடய பழகி நல்லா கறக்கு பிடிக்க எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்கு கண்டு போட்ட மாடு நீ நாளைக்கு வாங்கிட்டு போனா எப்படி நிற்கும்? ஆள் பழக்கம் இருக்கணும், கறவைக்கு பழக்கம் இருக்கணும். இப்போ 10 நாள் இருக்கும்போது நீங்க மடி கிடி தடை விடலாம், மாட்டு கூட தடை விட்டு வளர்த்தலாம். இவ்வளவு மடியோட இருக்கிற மாட்டுக்கு ஒரு ரேட்டு தான், மடி கம்மியா இருக்க மாட்டுக்கு ஒரு ரேட்டு தான். என்ன கேட்டா மடி கம்மியா இருக்க மாடு வாங்குறதா பெஸ்ட்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஒரு 7 டயர் சகாயமா கிடைக்கும். மடியோட வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 7 டயர் எச்சு. அதே மாதிரி உங்க இடத்துக்கு போனா தண்ணி தண்ணி எடுக்கிறதுக்கு 10 நாள் ஆகி போயிடும். அதுல உங்களுக்கு பால் குறையிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அண்ணாச்சி இந்த மாடு வந்து ஒரு ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை ரெண்டா நீத்து தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு எல்லாத்துக்குமே குறையில்லாத மாடு. கிளைமேட் அடாப்ஷன் இந்த ஊர் அந்த ஊருன்னு பயந்துக்கவே தேவையில்ல, எல்லா ஊருக்கும் பர்ஃபெக்டா இருக்கும். நேரத்துக்கு 10 10 கறவை கொடுக்கும். நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு தான், பண்ண ரக மாடு கிடையாது இது. காட்டு ரக மேய்ச்சலே இந்த மாடு நல்ல ஈல்டு கொடுத்துருக்குதுன்னா நம்ம வந்து இதை வந்து பண்ணைக்கெல்லாம் இந்த மாட்டை மூவ் பண்ணோம்னா அவங்க கொடுக்குற ஃபீட் இன்டேக்கு இந்த மாடு 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்ந்தா கறக்குமே தவிர குறைஞ்சு கறக்காது. நல்ல ஒரு விவசாயிட்டு நல்ல ஒரு தோட்டத்துல நல்ல மேய்ச்சல் இருந்த மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமா இருந்த மாடு, குணத்துல தங்கம், சுழி சுத்தம், நேரம் 10 10 கறவை வரும், எந்த குறையும் இல்லை. நல்ல மடி செட்டு. அதாவது இந்த மடிக்கெல்லாம் குறைஞ்சது சில பல வியாபாரிகள் வந்து குறைஞ்சது ஒரு 25 லிட்டர் சொல்லுவாங்க, இல்லை 30 கூட சொல்லிவிடுவாங்க. ரேட்டும் எக்கச்சக்கமா சொல்லுவாங்க. நாம அந்த மாதிரி சொல்ல போறது இல்லை. ஒரு 9 9 கரை விடாதுன்னு நான் கணக்கு போட்டேங்க. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து 85,000. ஏன்னா அப்பா நீ 85,000 நல்லா கேட்பாங்க. நமக்கு காட்டுல விவசாயி கொடுத்தாதான் நம்ம கொடுக்க முடியும்.
இது குணத்தை காட்டுங்க பாப்பா லைட்டா.
குணத்துக்குலாம் தங்கம், நான் பயப்படவே தேவையில்லை. குணத்துக்குலாம் ஜம்முன்னு மேயறது குறையே இல்லாத மாடு, சுழி சுத்தமான மாடு, ஃபண்டாஸ்டிக்கான மாடு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாடு. அதாவது அதை போய் வாங்கும்போது இது நான் ஆசைப்பட்டு வாங்கினது காரணமே இவ்வளவு மடிசெட் எடுத்திருக்குது, ஆனா நல்ல காட்டுலயும் மேயுது, ஒரு விவசாயிட்டு நார்மலான தோட்டத்துல இருந்திருக்குது அப்படின்னும் போது எனக்கு நான் அதனாலதான் இந்த மாட்டை நான் விரும்பி வாங்கினது. நேரம் 10 10 கறந்துச்சுன்னு கேரண்டி அடிச்சுனாங்க. ஆனா நம்ம 10 10 வேணாம், 9 9 நம்மளுக்கு கறந்து தாராளமா போதுமானது.
ம்.
எல்லா ஊர் வெயிலுக்கும் தாங்குது, ரவை கூட இழப்பு வாங்கல, வெயிலுக்கு நல்லா இருக்குது. புல்லு கில்லு எல்லாத்தையும் அடிச்சு நவுத்தி எடுத்து போயிட்டே இருக்குது.
குணத்தை காமிச்சிருக்காங்க. குணத்தை ம்.
குணம் பாருங்க, இங்க பாருங்க, அவ கூட அசையாது, நல்ல குணம்.
வயிறு இருக்குண்ணே.
பாருங்க, பால் தர பாருங்க, அடிவயிறு ஃபுல்லா நரம்பு இருக்குது.
இல்லை நரம்பு ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல காம்பு பாருங்க, காம்பு இன்ச்சு பாருங்க எவ்வளவு நீட் இருக்குது.
காம்பு இடைவெளி
காம்பு இடைவெளி பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு.
மிஷினுக்கும் கறக்கலாம்,
மிஷினுக்கும் கறக்கலாம், எதுக்கு வேணாலும் கறக்கலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க, உடனடியாக கூப்பிட்டாதான் கிடைக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. என்ன கிழமெல்லாம் உங்க பண்ணைக்கு வரணும் அண்ணாச்சி?
நம்ம பண்ணைக்கு வர மாதிரினா வெள்ளிக்கிழமை, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா மாடுகள் எண்ணிக்கை அதிகமா இருக்கும். மற்ற நாட்கள் வந்தீங்கன்னா மாடுகளோட எண்ணிக்கை குறைவா இருக்கும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டி டைப்பான மாடு, ஜெர்சி டைப்பான மாடு, கொம்பு கிடையாது, பிறவி முட்டை.
இது வந்து சுட்ட கொம்பு கிடையாது, பிறவிலேயே வந்து போடி டைப்பான மாடு. மாட்டுல நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த மாடு. பை வந்து சதுரத்துக்கு சதுரம் பை எடுக்கும். ஒரு 8 8 16 லிட்டருக்கு பஞ்சமே இல்லாத மாடு. நல்ல காட்டுவழி மேய்ச்சல் இந்த மாடு. மேய்ச்சலுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நல்ல பால் நரம்பு தரையும் சரி, வால் தோரை எல்லாமே பட்டை கலப்புது. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்ல புள்ளையா வளர்த்திருந்தாங்க அவங்க வீட்டுல. கொடுக்கறதுக்கு மனசே இல்லாத மாதிரி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு மாடு தெளிவான மாடு. அப்படியே வளர்ப்பு அந்த அளவுக்கு வளர்த்துறாங்க. நாங்க பாலுக்கு ஆசைப்பட்டு வளர்த்தல, இதுக்குதான் ஆசைப்பட்டு வளர்த்தணும்னு சொல்லி பல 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 பலன்னு நல்ல ஒரு ஜைஜாண்டிக் யானை மாதிரி வளர்த்திருக்காங்க.
பல பழன்னு
ஒரு அடிக்கு ஒரு காம்பு. ஒரு
எப்படி இருக்கணும் அண்ணாச்சி? பை வந்து எப்படி இருந்தால் நல்லா பால்
பை வந்து பாத்தீங்கன்னா முட்டிக்கு மேல இருக்க பைக்காம்பு மேக்சிமம் ரெஃபர் பண்ணணும். மேக்சிமம் முட்டிக்கு கீழே போற பைக்காம்பு வாங்குறதோட முட்டிக்கு மேல இருக்க பைக்காம்பு வாங்கினா என்னைக்குமே நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 8 16 பஞ்சமே இருக்காது இந்த மாடு பொறுத்த வரைக்கும். 20 கூட சொல்லிடலாம். மாட்டோட உருவத்துக்கு அச்சப் மாடு சைஸ்க்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம 8 8 16 உத்தரவாதம் கொடுத்துடலாம். இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 87,000. ஏன்டா இந்த மாடு 8 8 16 87 சொல்றேன்னா குவாலிட்டிக்காக ரேட்டு, பெஸ்ட் குவாலிட்டி மாடு. அதாவது ஒரு 1 லட்ச ரூபா போட்டு HF மாடு வாங்கினா என்ன சைஸ்ல இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்குது ஜெர்சி மாடு. இதே மாதிரி மோட்டி டைப்புக்குனால வீட்டுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உருவத்துல நல்ல மாடு, கொம்பு இல்லாத மாடு, தெளிவான மாடு, ஃபேட்டும் நல்லா இருக்கும், பயப்படுத்தாலும் வெயிலுக்கு நல்லா அடாப்ஷன் நல்லா இருக்கும்.
பயப்பட வேண்டாம்.
அழகிய ஜெர்சி டைப் மாடு, நல்லா கிராஸ் டைப்பான மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் டைம் இருக்குது. நல்ல 10 நாள் டைம் இருக்கனால எந்த ஏரியா கொடுத்தாலும் பொழைச்சிக்கும் மாடு. வந்து தண்ணி தீனிக்கு தப்பு இல்லை. ஒரு புது ஏரியாவுக்கு போனாலும் போய் நல்லா தண்ணி தீனி தின்னு பழகிக்கும். பாருங்க, தோட்டத்தில் ஒரு நல்ல காட்டு வளர்ப்புல இருந்த மாடு தான். நல்ல மேய்ச்சல் குணம் உடைய மாடு, சுழி சுத்தமான மாடு. பல் வந்து 6 பல்லுக்கு 2 அணைத்துக்கு சினையா இருக்குது. 2 நேரம் கறவை வந்து நம்ம அதிகம் சொல்ல தேவையில்ல. ஒரு 8 8 16க்கு பஞ்சமே இருக்காது.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இல்லை.
ரகம்னா
இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ். அதோட முக லட்சணம் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு முகம் அந்த அளவுக்கு வாட்டமா இருக்குது, முக லட்சணமா இருக்குதுன்ட்டு. நல்ல ஃபேட் வந்து நல்லா இருக்கும், நல்லா டிகிரி அடிக்கும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 77,000 கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். நல்ல மடி வச்சுதான் கண்ணு போடும். மடி வைக்கிறப்ப மாட்டை வந்து வெளியவே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு மாடு மடி எடுக்கும். பாருங்க, குணத்தை கூட காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, குணத்துக்கு குழந்தை மாதிரி ரவை கூட அசையாது. இதோ நல்லா காம்பு ரொம்ப சாஃப்டான காம்பு, மல்லிப்பூ மாதிரி இருக்கும்.
வீட்டில் யாருனாலும் கறந்துக்கலாண்ணே.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். ரொம்ப தெளிவான மாடு, வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஜெர்சிலே ஒரு குறுங்கால் டைப்ல நல்ல குவாலிட்டியில நைஸ் தோல்ல நல்ல குவாலிட்டியான மாடு. அழகுன்னா அழகு, அந்த அளவுக்கு அழகு. அதாவது ஒரு மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். மாட்டோட முகலட்சணத்தை காட்டுங்க. இந்த மாட்டுல குறைங்கிறது யாருமே எதுவும் சொல்ல முடியாது. நெத்தியில அப்படி அழகான வெள்ளை, அப்படி மஞ்சள் குங்குமம் வைக்கும் இந்த மாடு அப்படியே தெய்வம் மாதிரி இருக்குது.
நெத்தி சுட்டி
நல்ல மடி பாயிண்ட், நல்ல காம்பு வரிசை, அடிக்க ஒரு குணம்லாம் தங்கமான குணங்க பாருங்க.
குணத்தை காமிங்க. ஏறி விடுங்க பாப்போம்.
கைத்தே போட்ட பாருங்க கீழே. ரவை கூட அசையாது, பால் தார் எல்லாமே சூப்பரா இருக்குது.
பால் தார் எப்படி?
தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே அற்புதமா இருக்குது.
காம்பு இடைவெளி நல்லா இருக்கா?
காம்புலாம் அடிக்க ஒரு காம்பு இருக்குது. நல்ல கிராஸ் பிரீடு, நல்ல மடி பாயிண்ட் எல்லாமே இந்த மாட்டுல ஜெர்சி கிராஸ் டைப் மாடு.
என்ன ரகம் என்னாச்சு ரகம்னா?
இந்த மாடு ஒரு 8 7 15 லிட்டர் கறவை கொடுத்துடலாம். இவ்வளவு மடி செட்ல இருக்குது. 20 லிட்டர் கறக்க 25 கறக்குன்னு நான் சொல்லல. 8 7 5 கேரண்டி கொடுத்துடலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கு. குணமனத்துல அற்புதமா இருக்குது. நல்ல பூக்காம்பு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் 79,000 கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். குறுங்கால் டைப்ல நல்ல தெளிவான மாடு. வெயில் உள்ள இடத்துக்கு இந்த மாடு செட் ஆகும், பண்ணைக்கு செட் ஆகும், ஒரு விவசாயிக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இந்த மாடு எல்லா ஏரியாவுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. கிராஸ் டைப் மாடு. வேணுங்கிற கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஒரு 8 8 16 லிட்டர் கறவை, பல்லு 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, சுழி சுத்தமான மாடு. அழகிய காலக்கண்ணு போட்டிருக்குது. இது ஒரு HF cross மாடு. பயங்கரமான மடித்தரத்துல எதிர்பார்க்கறவங்க இந்த மாட்டை தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். கறவைக்கு பஞ்சல்ல, கருங்காம்புல அமைஞ்சிருக்காங்க. தண்ணி தீனிக்கு பஞ்சல்ல, வச்சா போதும். மாடு வந்து நீர் கம்மி. அதாவது வச்சிருந்தவங்க பராமரிப்பு எப்படி வச்சிருந்தாங்க, ஒழுக்கம் இல்லாம வச்சிருந்தாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தீனிக்கெல்லாம் பர்ஃபெக்டா இருக்குது. அதாவது நம்ம தீனிக்கு இந்த மாடு தின்னதுன்னா அடுத்த கண்ணுக்கு மாடு வந்து வேற பணத்துக்கு வைக்கிற மாதிரி ஆயிரும். ஆஃபர் பிரைஸ்ல இந்த கண்ணு மாடு நம்ம கொடுக்க போறோம். ஒரு 8 8 16 கறக்கூடிய மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை 67. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு, குணமனத்தில் நல்ல மாடு, சுழி சுத்தமான மாடு. காம்பு பாருங்க, எந்த அளவுக்கு சைனிங்ல ஒரு அடிக்கு ஒரு காம்பு விழுந்திருக்குது. சுழி சுத்தமா இருக்குது. நல்ல வால் அமைப்பு, நல்ல தோரணையான மாடுங்க. கிராஸ் டைப் மாடு, 6 பல்லுக்கு ரெண்டாயிரத்துக்கு தெளிவா வந்திருக்குது. தண்ணி தீனிக்கு இந்த மாட்டை அடிச்சுக்கவே முடியாது, கறவைக்கு அடிச்சுக்க முடியாதுங்க. ரெண்டுத்துலயுமே பட்டையை கலப்பும். அதனால ஒரு குடும்பத்தை தாராளமா இந்த மாடு காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்குது. இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை 67,000, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். கூப்பிடுங்க.